அர்த்தமுள்ள வாழ்க்கை என்றால் என்ன, அர்த்தம் இல்லாத வாழ்க்கை என்றால் என்ன என்பது கேள்வி. முதலில் வாழ்க்கை என்றால் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கை என்றால் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்ற அடிப்படையில் இந்த வாழ்க்கையும் நிரந்தரம் இல்லை என்பது போல் வருகிறது. சரி, ஒருவன் ஒரு ஒரு ஆண்டு வாழ்கின்றான், ஒருவர் ஐந்து ஆண்டு வாழ்கிறார், ஒருவர் இருபத்தைந்து ஆண்டு வாழ்கிறார், ஒருவர் ஐம்பது மேக்சிமம் எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி வருது. சரியா? அப்போ வாழ்க்கை என்பதே நிரந்தரம் இல்லாத போது, நிரந்தரம் இல்லாத அந்த வாழ்க்கையிலே அர்த்தம் என்ன, அர்த்தம் இல்லாம என்ன என்ற ஒரு கேள்வி எழலாம். அப்போ ஒரு பதிலை நம்ம வைக்கலாம். வாழ்வது ஒரே ஒரு ஆண்டு ஆனாலும் அவன் ஆனந்தமாக வாழ்ந்து மரித்தான் என்றால் அவன் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழுகின்றான் என்றும், அல்லது அவன் அந்த எழுபது வயசு வாழ்ந்தாலும் அவன் வந்து சந்தோஷமாவே வாழலைன்னா அவன் அர்த்தம் இல்லாத வாழ்க்கை வாழுகின்றான் என்றும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் வருது. வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா அப்படின்னு ஒரு பாட்டு ஞாபகம் வருதுமா. சரியா? அப்போ ஒருவன் அதுல ஒருவன் என்ன அந்த பாட்டிலேயே வரும் அப்படின்னா, அடுத்த வீட்டில் தீப்பிடிக்க நினைப்பவன் மனிதனா, அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா. அதாவது ஒருத்தனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா ஒருத்தன் வாழ்ந்துட்டான் அப்படின்னா அவன் செத்த பிறகும் வாழ்ந்துகிட்டே இருக்கானா. இப்ப மகாத்மா காந்தியை பத்தி இன்னைக்கு நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்ப அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தானே அர்த்தம். அவர் எல்லார் இதயங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற அர்த்தம். ஆதலால் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தவன், அதாவது தன் வாழ்க்கையை மகிழ்வோடு வாழ்ந்தது மட்டுமல்லாமல் உலகத்திற்கே மகிழ்ச்சியை கொடுத்தவன், அவன் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தான். ஏனென்றால் அந்த இடத்துல வாழ்க்கையே பாதிதானே இருக்கு, நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர்களெல்லாம் எப்போதும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நாம் பேச வேண்டி இருக்கின்றது என்ற அந்த கண்ணோட்டத்தோடு நீங்க ஆஸ்பெக்ட்ல ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியுது? கடைசியா டெபினிஷன் என்ன வந்தது? தானும் மகிழ்ச்சியாக இருந்து அடுத்தவர்களையும் மகிழ்ச்சியோடு ஒருவன் வைத்திருந்தானே ஆனால் அவனது வாழ்க்கை நிரந்தரமாகவும் இருக்கின்றது, அர்த்தமுள்ளதாகவும் இருக்கின்றது என்பது மாதிரியான ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படின்னு வரும்போது ஆன்மீக ரீதியாக நாம் பார்த்தால், ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது மாயா என்று அழைக்கின்றார்கள். எதை? வாழ்க்கையை. இதையெல்லாம் எதுவுமே இல்லை என்று சொல்லுகின்றார்கள். ஓராண்டும் சரி எழுபது ஆண்டும் சரி உண்மையில் இல்லை, உண்மையில் எதுவுமே இல்லை. இது வெறும் தோற்ற மாத்திரமாக தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்க முடியுமே தவிர உண்மை இல்லாத ஒரு விஷயத்துக்குள்ளே அர்த்தத்தை என்னடா தேடுகின்றாய் என்றும் சொல்லலாம். இப்போ முதல்ல நான் என்ன சொன்னேன்னா அப்படின்னா, ஆன்மீக கண் கொண்டு பார்க்காமல் ஒரு டெஃபினிஷனை நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம். என்ன டெஃபினிஷன் கொடுத்தோம்? தானும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து அனைவர் அனைவரையும் மகிழ்ச்சியாக ஒருவன் வைத்திருப்பானேயானால் அவன் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தான். இது ஒரு டெஃபினிஷன் முடிஞ்சிருச்சு. ஆன்மீகத்தை கொண்டு வராம வந்த டெஃபினிஷன். ஆன்மீகத்தை உள்ள கொண்டு வந்து பார்க்கும்போது டெஃபினிஷன் கொஞ்சம் மாறுதோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஏனென்றால் வாழ்க்கை என்பதே மாயை என்று குறிப்பிடுகிறது. இங்கே வாழ்வது என்பதே மாயை, எவருமே இல்லை என்கிறது. கண்ணன் சொல்லுகின்றான், நீ யாரையும் கொலை செய்பவனும் அல்ல, கொல்பவனும் அல்ல, கொல்லப்படுபவனும் அல்ல. இங்கே உண்மையில் யாருமே இல்லவே இல்லை. இவை அனைத்தும் வெறும் மாயை என்று சித்தரிக்கப்படுகின்றது. சரியா? அப்பா மாயையில என்னத்த அர்த்தம் இருக்கு அர்த்தம் இல்லைன்ற பேச்சு எதுக்கு மண்ணாங்கட்டி? ஆதலால் வாழ்க்கைக்கு வாழ்க்கையில் அர்த்தத்தை தேடுவதே மடத்தனமாகிவிடும். அப்படின்னா அர்த்தமுள்ள வாழ்க்கை தப்புன்றீங்களா? அப்படின்னா எவன் ஒருவன் தன் சொரூபத்தை உணர்ந்துவிட்டு இது மாயை என்ற தெளிவோடு புரிதலோடு வாழ்கின்றானோ அவன் அர்த்தம் உள்ளவன். அவன் வாழ்ந்தாலும் வாழவில்லை என்றாலும் அவன் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றான். என்றால் இங்கே வாழ்ந்தாலும் என்று நான் குறிப்பிடுவது, அவன் மாயையிலே இருந்தாலும் மாயையை விட்டு விலகினாலும் அவன் நிரந்தரமானவன், அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான் என்றால் ஆனந்தத்தில் திளைத்துக் கொண்டே இருப்பான் என்ற அர்த்தம். முதல்ல சொன்ன அந்த லௌகீக டெபினிஷன்ல பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி இன்னைக்கு நம் நெஞ்சில் இருக்கலாம், ஆனால் அவர் இருக்கிறாரா என்ற கேள்வி தெரியல. தன் சுரூபத்தை அவர் உணர்ந்திருப்பானே ஆனால் மகான்கள், ஞானிகள், என் குரு ஞான தேவன் அழிவே கிடையாது, அவர்களுக்கெல்லாம் அழிவென்பதே கிடையாது. அவர்கள் மாயையில் இருந்தாலும் சரி, மாயையை விட்டு விலகி இருந்தாலும் சரி, அவர்கள் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நிரந்தரமாக வாழ்கிறார்கள், ஆனந்தமாக வாழ்கிறார்கள். ஆதலால் அவர்களின் வாழ்க்கை தான், அல்லது வாழ்க்கைன்னு நீங்க சொல்லுவீங்களோ இல்லையோ, அது மட்டும்தான் அர்த்தம் உள்ளது. அப்படி அல்லாமல் சொரூபத்தை உணராமல் வெறும் மாயையை மட்டும் வாழ்க்கை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதில் எந்த விதமான அர்த்தமும் இருக்க முடியாது என்று இன்னொரு டெஃபினிஷனையும் வைக்க தோன்றுகிறது அப்படின்னு சொல்றேன். ஸோ ரெண்டு டெஃபினிஷனா பிரிச்சுக்கோங்க. நீங்க சொரூபத்துல ஆன்மீகத்துக்குள்ள நீங்க வந்து சொரூப ஞானியாக மலர்கிறீர்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் நான் மாயையில் சொரூபத்தை உணராமலே அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ நினைக்கின்றேன் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஞானியாக வேண்டும் என்ற வேட்கை இல்லாதவனும் கூட ஓரளவு இந்த மாயையிலே சுகம் காண வேண்டும் என்றால் தானும் மகிழ்ந்து அடுத்தவர்களை மகிழ்விப்பவனாக வாழ்வானேயானால் அதுவும் அர்த்தமுள்ள வாழ்க்கையே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் பிரம்ம சுரூபத்தை உணர்ந்து தான் யார் என்று உணர்ந்து பிரம்மானந்தத்தை பருக நினைப்பவனுக்கு வாழ்க்கை என்பதே அர்த்தமில்லாத ஒரு பேச்சாக மாறிவிடுகின்றது. அந்த சொரூபத்தில் இருந்து கொண்டு அவன் வாழ்ந்தாலும் வாழவில்லை என்றாலும் அவன் மட்டும்தான் வாழ்கின்றான் என்று அர்த்தமாகின்றது. அது மட்டுமே அர்த்தமுள்ளது என்றும் ஆகிவிடுகின்றது என்று அந்த கண்ணோட்டத்தையும் வைத்து பார்க்கும்போது ஞானத்தோடு சொரூபத்தோடு இருப்பது மட்டுமே அர்த்தமுள்ள ஒரு விஷயமாக இருக்க முடியும். சொரூபத்தை மறந்து விட்டவன் அவன் எத்தனை மகிழ்ச்சியாக இருந்தாலும், அனைவரையும் மகிழ்ச்சி படுத்தி கொண்டிருந்தாலும் கூட அதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை என்பது இன்னொரு பதிலாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது எனது பதில்.